எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் மந்த்ரா யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்குது. ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில இந்த வீடியோவில் நாம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசைகளுக்கெல்லாம் தலையாய அமாவாசை என்று சொல்லக்கூடிய புரட்டாசி அமாவாசை, அதாவது மகாளய அமாவாசை என்று இதை நாம் சொல்லுவோம். இந்த மகாளய அமாவாசை அக்டோபர் இரண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு புதன்கிழமை அன்று வருகிறது. அன்று இரவு ஒன்பது மணி பதினாலு நிமிடங்கள் தொடங்கி மறுநாள் மூன்று மணி பதினேழு நிமிடங்கள் வரை, அதிகாலை வரை சூரிய கிரகணமானது நிகழ இருக்குது. அதாவது மகாளய அமாவாசை திதியும் இருக்கு, சூரிய கிரகணமும் இருக்கு. இந்த ரெண்டு விஷயங்களினால மக்கள் அடைய போகும் நன்மைகள், அதாவது மக்கள் நான் என்ன சொல்றேன்னா, ராஜயோகம் பெறக்கூடிய ராசியினர், எச்சரிக்கையா இருக்க வேண்டிய ராசியினர் மற்றும் செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்னென்னங்கிறத நம்ம சேனல்ல தொடர்ச்சியா பதிவேற்ற பண்ணிட்டு இருக்கோம். இப்ப இந்த வீடியோவில் சில ஆன்மீக குறிப்புகள், இந்த கிரகண சமயத்துல நாம செய்ய செய்யக்கூடாத சில விஷயங்கள் என்னென்னங்கிறத விளக்கமாக பார்ப்போம். அதற்கு முன்னாடி இந்த மகாலய அமாவாசையோடு சூரிய கிரகணம் இணைந்து வருவதுங்கிறது வரப்பிரசாதம், ரொம்ப மிக முக்கியமானதாக தான் சொல்லப்படுது. பொதுவாக மகாலய அமாவாசன்னாவே சிறப்பு வாய்ந்தது. அதோடு இந்த சூரிய கிரகணம் இணைந்து வரும் பொழுது மாந்திரீக கலையை பயின்று கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு அற்புதமான நாள். நான் சொன்ன அந்த டைமிங்ல, அந்த கிரகண டைமிங்ல உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தினுடைய மந்திரத்தை பாராயணம் செய்து எளிமையாக சித்தி செய்து வைத்துக் கொள்ளலாம். ஒன்று. ரெண்டாவது விஷயம், அந்த குறிப்பிட்ட காலத்தில் தியானத்தில் ஈடுபட்டு பிரபஞ்ச சக்தியிடம் உங்களுடைய வேண்டுதல்களை கூறி நீங்கள் விரும்பியவற்றை விரும்பியவாறே அடைந்து கொள்ளலாம். அதே மாதிரி கிரகண சமயத்துல தான தர்மங்கள் செய்யணும்னு சொல்லப்படுது. ஆனா பாத்தீங்கன்னா இந்த கிரகணம் இரவு வேளையில நம்ம ஊர்ல வருது. ஸோ நீங்க என்ன பண்ணா, அதுக்கு முன்னாடி நாள் அமாவாசை திதி தொடங்கிய காலம் தொட்டு, அதாவது ரெண்டு அக்டோபர் ரெண்டு பகல் பொழுதுலயே முடிந்த அளவுக்கு தான தர்மங்களை செஞ்சிருங்க, ரொம்ப நல்லது. ஏன்னா பொதுவா அமாவாசையில தான தர்மங்கள் செஞ்சா ரொம்ப நல்லது. சனி பகவானுக்கு ரொம்ப பிடிச்சது தான தர்மம் தான். அது அமாவாசையில செய்ய பட்சத்துல சனியினுடைய கெடுதல் நீங்கும். அமாவாசையும் கிரகணமும் இணையக்கூடிய அந்த நாட்கள்ல தான தர்மங்கள் செய்வது என்பது சனி பகவானை மேலும் சந்தோஷப்படுத்தும். சரிங்களா?
ஸோ அந்த கிரகணத்தை நாம பல வழிகள்ல பயன்படுத்திக்கலாம். தான தர்மங்கள் செய்தும் பிரார்த்தனைகளை செய்தும் நம்மளுடைய விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்ளலாம். மாந்திரீக சாஸ்திரத்துல என்ன சொல்லுதுன்னா, மற்ற சாதாரண நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்களும் மந்திரங்களும் உங்களுக்கு ஒரு நூறு மடங்கு வேகத்துல பலன் தருது அப்படின்னா, கிரகண சமயத்துல நீங்க செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கும் மந்திரங்களுக்கும் கோடி மடங்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுது. இப்ப சாதாரண வேலையில ஓம் நம சிவாயன்னு சொன்னா ஒரு ஒரு நூறு முறை சொன்னதுக்கு பலன்னா, கிரகண சமயத்துல நீங்க சொன்னீங்கன்னா கோடி முறை சொன்னதற்கு பலன். அதனாலதான் மந்திரங்களை சித்தி செய்ய விரும்புறவங்க இந்த கிரகண டைம்ல சித்தி செஞ்சுக்கோங்கன்னு சொல்றோம். ஏன்னா ஒரு மந்திரத்தை திரும்ப திரும்ப, அதாவது இப்போ ஒரு ஒரு கோடி முறை சொன்னா அந்த மந்திரம் சித்தி ஆகுதுன்னா நம்ம ஒரு கோடி முறை தினம் ஆயிரம் தாட்டின்னு கணக்கு போட்டு நாம சொல்லணும். பட் இந்த கிரகண சமயத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கலாமே. ஒரு நூத்தி எட்டு முறை சொல்லுங்க விரும்பிய மந்திரத்தை, ஈஸியா சித்தி ஆகும். இந்த கிரகணத்தினால மிதுன ராசிக்காரங்க, கடக ராசிக்காரங்க மற்றும் விருச்சக ராசிக்காரங்க சிறப்பான பலன்களை பெற இருக்கிறாங்க. நான் அதை பத்தின பதிவுகள் முன்னாடியே சொல்லிட்டேன். இந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசிகளாக சொல்லப்படுவது மேஷம். எப்படி அதிர்ஷ்ட ராசின்னு இந்த மிதுன ராசியை சொன்னனோ அதே மிதுன ராசியும் சற்று எச்சரிக்கையாகவும் இருக்கணும். கடக ராசி நான் அதே மாதிரி சொன்னேன், அவங்களும் சற்று எச்சரிக்கையா இருக்கணும். சிம்ம ராசியும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். மீன ராசியும் எச்சரிக்கையா இருக்கணும். இப்ப நீங்க நீங்க கேட்கலாம், சார் நீங்க வந்து மிதுன ராசியும் கடக ராசியும் அதிர்ஷ்ட ராசின்னு சொல்றீங்க, எச்சரிக்கையா இருக்குன்னு சொல்றீங்க, அப்படின்னா என்ன அர்த்தம்னா உங்களுக்கு ரெண்டு மாதிரியான பலன்கள் கிடைக்குது. அதிர்ஷ்டமும் கிடைக்கும், கொஞ்சம் ஏற்ற இறக்கமும் இருக்கும். ஸோ வந்து இந்த எச்சரிக்கை ராசியில மேஷம், மிதுனம், கடகம், சிம்மம், மீனம் இவங்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கை. ரொம்ப அதிர்ஷ்டம் அப்படின்னு சொன்னா மிதுன ராசி, கடக ராசி, விருச்சக ராசி இவங்களுக்கும் அதிர்ஷ்டம். சரிங்களா? ஏன்னா ரெண்டு ராசிகள், அதாவது ரெண்டு விஸ் ரெண்டு இடத்துலயுமே ரெண்டு ராசிகள் வருதுன்னு குழம்பிக்க வேணாம். எந்த அளவுக்கு சாதகம் வருமோ அந்த அளவுக்கு பாதகமும் கொஞ்சம் கொஞ்சம் வரும். ஸோ நாம அதுக்கு தகுந்த மாதிரி இருந்துக்கணும். உங்களை தேடி நன்மைகளும் வரும், அதே நேரத்தில் நீங்கள் எச்சரிக்கையா இருக்கிறதும் ரொம்ப நல்லது. சரி, ரைட். இப்போ இந்த கிரகண சமயத்துல நீங்க அவசியம் செய்யக்கூடாத சில விஷயங்கள் இருக்கு. பொதுவா இந்த கிரகணம் தெரியாது நம்மளுடைய நாட்டுல, நம்மளுடைய நாட்டுல இந்தியாவில இந்த கிரகணத்தை பார்க்க முடியாது. ஏன்னா இரவு டைம்ல வருது. இரவு டைம்ல வர்றதுனால இந்த கிரகணத்தை பார்க்க முடியாது. தெரியாத கிரகணத்திற்கு பஞ்சாங்கத்தின்படி எந்த தோஷமும் இல்லை, எந்த விதமான பாதகமும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி இருந்தாலும் அதற்கு முன்னாடி நாள் அமாவாசை தினமாகப்பட்டது.
ஏற்படுகிறது. அந்த அமாவாசையில தான் அந்த கிரகணம் ஏற்படுது. ஸோ அந்த அமாவாசையில இருந்தே நாம சில விஷயங்கள்ல கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. நாம வந்து மற்றபடி கர்ப்பிணிகள் வெளியே போக வேணாம், சாப்பிட வேணாம், குளிக்கணும் இப்படிலாம் நம்ம சொல்ல போறதில்ல. பட் ஒரே ஒரு சில விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். முதல் விஷயம் என்னன்னா, தானியங்களை வீணாக்க கூடாது. இது ரொம்ப முக்கியம். கிரகணம் ஏற்படும் பொழுதும் அல்லது அந்த கிரகண நாள் முழுவதுமே, இப்போ அக்டோபர் ரெண்டு இரவு கிரகணம் தொடங்குதுன்னா அந்த அக்டோபர் மா நாள் ரெண்டு ஃபுல்லாகவே நீங்க என்ன பண்ணணும்னா தானியங்களை வீணடிக்காதீர்கள். அரிசியை களையும் பொழுது, சாதத்திற்கு அரிசியை களையும் போது அதை நீங்க வடிக்கும் பொழுது இருக்கும் பொழுது அரிசி மணிகளை வேஸ்ட் பண்ணாதீங்க. அரிசி மணிகளை கண்டிப்பாலும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. தானியங்களை நீங்கள் வேஸ்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா பெரும் பாவமும் தோஷமும் வந்து சேரும் கிரகண சமயத்துல. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, கண்டிப்பா கிரகண சமயத்துல கடின வேலைகளை ஈடுபடக்கூடாது. நான் இப்ப சொல்றது எல்லாமே இரவு கிரகணம் வந்தாலும் கூட அந்த அக்டோபர் நாலு ரெண்டாம் தேதி ஃபுல்லாகவே காலை தொட்டு இரவு வரை இது நீங்க கடைபிடிக்கணும். கடினமான வேலைகளை செய்யக்கூடாது. கடினமான வேலைகள்னா ஆபத்தான வேலைகள். அதாவது பாத்தீங்கன்னா இன்னமும் கூட இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, கொஞ்சம் ஆபத்தான வேலைகள்லாம் அமாவாசையில செய்ய மாட்டாங்க, லீவ் போட்டுருவாங்க. ஸோ அன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு எந்த ஆபத்தான வேலையும் செய்ய வேண்டாம். முடிந்த அளவுக்கு இறைநாமத்தை சொல்லி அமைதியாக இருப்பது நல்லது. அன்று முடிந்தவரை யாரையும் திட்ட வேண்டாம், கோபப்பட வேண்டாம். அன்னைக்கு என்ன ஆகும்னா, இயற்கையாகவே அமாவாசையில மனிதனினுடைய மனநிலை சற்று ஆக்ரோஷமா இருக்கும். இப்போ கிரகணமும் வருதுங்கிறதுனால ஆக்ரோஷம் இன்னும் அதிகமா இருக்கும். ஸோ கண்டிப்பாலும் கோபத்தை கட்டுப்படுத்துங்கள், கோபப்படாதீங்க. முடிவுகள் எடுப்பதிலே ரொம்ப கவனமா இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு முடிவுகளை எடுக்காம இருக்கிறது நல்லது. நான் இப்ப எச்சரிக்கை ராசின்னு ஒரு அஞ்சு சொன்னா அவங்கெல்லாம் முடிவுகளே எடுக்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. அமைதியா இறைநாமத்தை சொல்லி கம்முன்னு இருந்துடுறதே ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம பாட்டு கம்முன்னு இருப்போம், வெளியில போன ஓனான் எடுத்து வேட்டிக்குள்ள விட்ட கதையா நம்ம கம்முன்னு இருந்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை நம்ம கிட்ட வந்துடும். ஸோ அமைதியாக இருப்பது ரொம்ப நல்லது. இது மிக முக்கியமான விஷயமாக கருதப்படுகிறது. பொதுவாக அமாவாசைங்கிறது லக்ஷ்மிக்கு உரிய நாள்னு நாம சொல்லுவோம். ஸோ வீட்டில் இருக்கிற பெண்கள் காலையிலும் அது பிரம்ம முகூர்த்தத்திலும் இரவு ஆறு மணிக்கு மேலையும் தீபம் போடுவது நல்லது. கிரகண வேளையிலும், நான் கிரகண டைம் சொன்னோம் இல்லையா, அந்த டைமிங்லையும் பூஜை அறை போயிட்டு சுவாமியை கும்பிட்டுட்டு பெண்கள் தீபம் போட்டு அந்த நேரத்துல பிரார்த்தனையில ஈடுபடுறது குடும்பத்துக்கு சேமத்தை ஏற்படுத்தும், நன்மையை ஏற்படுத்தும். மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த எச்சரிக்கை ராசின்னு சொன்ன அந்த ஐந்து ராசிக்காரர்கள், அதிர்ஷ்ட ராசின்னு சொன்ன அந்த மூணு பேரு, இவங்க ரெண்டு பேருமே அருகில் இருக்கிற ஆலயம் சென்று அதாவது கிரகணம் முடிஞ்ச வேட்டி அக்டோபர் மூணாம் தேதி காலையில் அதிகாலையில் கிரகணம் நிறைவு பெறுது. ஸோ நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு அருகில் இருக்கிற முருகன் கோயிலோ சிவன் கோயிலோ பெருமாள் கோயிலோ போயிட்டு சுவாமியை வணங்கிட்டு நெய் விளக்கு ரெண்டு நெய் விளக்கு ஏற்றி நெய் போ நீங்கள் சாதாரண பஞ்சுத்திரியே போடலாம். போட்டு தீபம் போட்டு மனசார இறைவனை பிரார்த்திச்சுட்டு வாங்க. கைமேல் பலனை இறைவன் உங்களுக்கு கொடுப்பார் என்பதில் ஐயமில்லை. நான் முன்னாடி சொன்ன மாதிரி மந்திரங்கள், ஸ்லோகங்கள், தெய்வ நாமங்கள் இவைகளை கிரகண வேளையில் சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லது. அது இல்லாம மகாலய அமாவாசையில பித்ரு தர்ப்பணம் செய்வது விசேஷம்னு சொல்லியிருக்கேன். அதை பத்தி நான் நிறைய தகவல்கள் சொல்லிட்டேன். பித்ரு தர்ப்பணத்தை அதற்குரிய ஆச்சாரியர்களை வைத்து செய்வது சிறப்பு. முடியலைங்க, எனக்கு அந்த மாதிரிலாம் தெரியாது, எனக்கு அந்த டைமிங் இல்லை, செலவுகள் ஆகும், அதெல்லாம் ஆகாதுன்னா ஒன்றும் இல்லை. அருகிலே பசுமாடு இருந்ததுன்னு சொன்னா அகத்திக்கீரையும் வாழைப்பழமும் வாங்கி கொடுங்கள். வெள்ளை சாதத்திலே கருப்பு எல்லை கலந்து பிசைந்து நாம் அதை காகத்திற்கு காலையில் எழுந்து சுவாமியை கும்பிட்டுட்டு வைக்கிறது, நம்ம முன்னோர்களை கும்பிட்டுட்டு வைக்கிறது. அன்னைக்கு சூரிய நமஸ்காரம் கட்டாயமா செய்யறது. ஏன்னா சூரியனை தான் பிதாகாரகன்னு சொல்லுவோம். பிதாகாரகன்னா அவர் தான் நம்மளுக்கு அப்பா மற்றும் முன்னோர்கள் மற்றும் மாந்திரீகத்தின் அதிபதி. சோ அவரை கும்பிடும் பொழுதுதான் நமக்கு முன்னோர்களினுடைய அருளாசி பரிபூரணமாக கிடைக்கும். சரிங்களா? ஏன்னா சில பேர் என்ன பண்றாங்கன்னா பித்ரு தர்ப்பணம் செய்யறாங்க. அதாவது நாம வந்து பசுமாட்டுக்கு வாழைப்பழம் வாங்கி கொடுத்துட்றாங்க, அகத்திக்கீரை வாங்கி கொடு, எல்லாமே ஓகே செய்யறாங்க. பட் ஆனா சூரியனினுடைய வழிபாட்டை செய்ய மறந்துடுறாங்க. சூரியனை பார்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் கையெடுத்து கும்பிட்டு வணங்கணும். சூரிய தேவா எங்களுக்கு எங்களுடைய முன்னோர்களை ரக்ஷி காப்பாத்து அப்படின்னு சொல்லணும். ஏன்னா சூரியனு சூரிய பகவான் தான் உலகத்தின் ஆதி. யமதர்மன் சூரியனுடைய மகன். யமதர்மன் தான் பித்ருலோகத்தின் அதிபதி. ஸோ வந்து நம்ம சூரியனை வணங்கிட்டு, அதாவது சூரிய தேவன் தான் நம்மளுடைய பித்ருக்கள். ஸோ அவரை முதல்ல வணங்கிட்டு பித்ரு தர்ப்பணத்தை செய்யுங்க, அது சிறப்பான பலனாக இருக்கும். இந்த பதிவிலே நான் பல விஷயங்களை உங்களோடு ஷேர் பண்ணிக்கிட்டேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து நான் மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.